ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் tea time snacks மொறு மொறுன்னு குட்டி bonda, மாவு, கோதுமை மாவு, கடலை மாவு, ரவை இது எதுவுமே சேர்க்காம இது போல் bonda செஞ்சிங்கன்னா வயசு வித்தியாசம் இல்லாமல் சாப்பிடுவாங்க.
மைதா
டேஸ்ட்டாக இருக்கும் இந்த bonda. வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அரிசி ஊற வச்சுக்கலாம். புழுங்கல் அரிசி எடுக்காதீங்க, பச்சரிசி எடுத்துக்கோங்க. ரேஷன் அரிசி, வீட்டரிசி எது இருந்தாலும் பரவாயில்லை. இந்த அரிசி தான் வேணுன்றதெல்லாம் அவசியம் இல்லை, எந்த அரிசி இருந்தாலும் பரவாயில்லை, பச்சரிசி எடுத்து.
இல்லை
நான் 1/4 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன்.
எடுத்துக்கோங்க.
தண்ணி ஊற்றி 2-3 முறை நல்லா அலசிட்டு தண்ணி எல்லாம் வடிச்சிட்டு அரிசி நல்லா ஊறணும். 1 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. டைம் இருந்தால் 2 மணி நேரம் கூட ஊற வையுங்க. அரிசி இது போல் கழுவியானதும் தட்டு மூடி எடுத்து வையுங்க, இருக்கட்டும். நான் அரிசி ஊற வச்சு 1.5 மணி நேரம் ஆச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி நல்லா ஊறி வரணும், அப்போ தான் மாவு நைஸாக அரைப்பட்டு வரும். அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அரிசி அரைக்கும் போது தண்ணி நிறைய சேர்த்து அரைக்காதீங்க. அரிசி அரைக்கும் போது அரிசிக்கு மேலே இது போல் தண்ணி இருக்கக்கூடாது.
அரிங்க மி
மிக்சி ஜாரில் அரிசி சேர்த்திங்கன்னா அரிசிக்கு கீழே அரை இன்ச்சு கீழே தண்ணி இருக்கணும். இது போல் தண்ணி சேர்த்து அரைச்சிங்கன்னா bonda செய்கிறதுக்கு கரெக்டாக மாவு அரைப்பட்டு வரும். அதுக்காக பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமும் கொரகொரப்பு இல்லாமல் மைதா மாவு போல் இருக்கணும் அரிசி மாவு. பாருங்கள், இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கோங்க. இது போல் அரைச்ச மாவை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. bonda செய்கிறதுக்கு இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் இருக்கக்கூடாது, இது போல் தான் அரைச்சி எடுத்துக்கணும். எந்த மாவுமே சேர்க்காம இந்த மாதிரி அரிசி ஊற வச்சு bonda செய்யுங்க.
எந்த
1/4 கிலோ அரிசிக்கு 200 கிராம் உருளைக்கிழங்கு வேக வச்சு எடுத்திருக்கேன்.
கால் உருளைக்கிழங்கு
வேக வைக்கும்போது மீடியமாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் வேக வச்ச உருளைக்கிழங்கை மேலே இருக்கிற தோலெல்லாம் எடுத்து அரிசி அரைச்சி அதே ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க.
அரைத்து
வேக வச்ச உருளைக்கிழங்கை மிக்சி ஜாரில் இது போல் நசுக்கி போட்டுக்கோங்க. தண்ணி உப்பு எதுவுமே சேர்க்காதீங்க. இது போல் நசுக்கி போட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது போல் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்கு அரைக்கும் போதும் அவ்வளோதான், நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சமும் கொரகொரப்பு இல்லாமல் மிக்சியில் போட்டு அரைச்சிங்கன்னா இவ்வளோ கட்டியாக நல்லா அரைப்பட்டு வருங்க.
உருளை வரும்.
இது போல் நைஸாக அரைச்சிட்டு அரைச்சி வச்ச அரிசி மாவுலேயே சேர்த்துக்கோங்க.
அரிசி மாவும் உருளைக்கிழங்கு அரைச்ச மாவையும் ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துடுங்க. அரிசி மாவும் உருளைக்கிழங்கு மாவும் ஒன்றோட ஒன்று நல்லா உறவாடி வரணும். இந்த மாதிரி கலந்துக்கோங்க. இது போல் அரிசி மாவையும் உருளைக்கிழங்கையும் இது போல் நல்லா கலந்து ஆனதும் 2 மீடியம் சைஸ் வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக அரை ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கன் மசாலா, பிரியாணி மசாலா, கிட்ட எந்த மசாலா அவைலபிளாக இருக்கோ அதை அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க.
உங்ககிட்ட கூட
கூடவே ஒரு துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக இது போல் கட் பண்ணி சேர்த்துடுங்க. அடுத்ததாக 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு தனி மிளகாய் தூள் கூட சேர்த்து செய்யுங்க. அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சாம்பாரில் போட்டால் எடுத்து போட்டுடுவாங்க. bonda, பொரியல், வடை இது போல் செய்யும்போது கட் பண்ணி போட்டு செஞ்சிடுங்க. எடுத்து போடாமல் அப்படியே சாப்பிட்ருவாங்க.
கருவேப்பிலை
எப்படியெல்லாம் கொடுக்க முடியுமோ அது போலெல்லாம் ஏமாற்றி சாப்பிட சோர்வு வராமல் தடுக்கும், வெள்ளை அணுக்களை அதிகப்படுத்தும், உடலும் ஆரோக்கியமாக இருக்கும்.
உடல் வையுங்க. உடலும்
சின்ன வயசுலிருந்தே பழகப்படுத்துங்க.
அடுங்க.
அடுத்ததாக 1/4 டீஸ்பூன் பெருங்காய பவுடர் சேர்த்துக்கோங்க. இப்போது அரை ஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 2 சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக 1/4 டீஸ்பூன் சமையல் சோடா சேர்த்துக்கோங்க. இந்த பொருளெல்லாம் சேர்த்ததும் மாவு நல்லா கலந்துக்கோங்க. இது வரைக்கும் தண்ணியே சேர்க்கலை, தண்ணியே சேர்க்காதீங்க. அரிசி மாவு அரைச்சது, உருளைக்கிழங்கு அரைச்சி போட்டது, வெங்காயமெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி கலந்து எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. bonda செய்கிறதுக்கு இந்த அளவு இருந்தால் கரெக்டாக இருக்கும். மாவு கலந்துட்டு இது போல் எடுத்து போட்டிங்கன்னா இந்த மாதிரி வேணும். இதுதான் கரெக்டான பதம் bonda செய்கிறதுக்கு. அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் தண்ணியில் கையை நனைச்சிட்டு எண்ணெய் காஞ்சிருக்கான்னு கொஞ்சமாக எண்ணெயில் போட்டு பாருங்கள். எண்ணெயில் போட்டதும் இது போல் நிதானமாக மேலே எழுந்து வந்ததும் மிதமாக காஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போது சின்ன சின்னதாக bonda சுட்டு எடுத்துக்கலாம். இது போல் குட்டி குட்டியாக எண்ணெயில் போட்டு bonda சுட்டு எடுத்துக்கோங்க. இது போல் bonda செஞ்சிங்கன்னா சுட சுட சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
செய்யும்
செய்யும் போதே காலியாயிடும். சூடாக சாப்பிட்றதுக்கு மேலே மொறு மொறுன்னு சாப்பிட்டாவும் டேஸ்ட்டாக இருக்கும்.
உள்ள
கடலை மாவு bonda, மைதா மாவு bonda ன்னு செஞ்சுருப்பீங்க. இந்த மாதிரி அரிசி ஊற வச்சு உருளைக்கிழங்கு வேக வச்சு அரைச்சி இது போல் bonda ஒரு முறை செய்யும்.
இங்க டேங்க
டேஸ்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு கொடுக்க சொல்லி கேட்பாங்க. சின்ன சின்னதாக இது போல் எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க.
எண்ணெய்
எண்ணெயில் போட்டு லைட்டாக இது போல் கலர் மாதிரி வந்ததும் வடை கம்பி எடுத்து இது போல் கலந்து கொடுங்க. இது போல் கலந்து கொடுக்கும்போது ஈவனாக கலர் வரும், சீக்கிரமாகவும் வேகும்.
இது
சின்ன சின்ன போண்டாவாக போட்டு இருக்கிறதால சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இந்த கலர் வந்ததும் எடுத்துடுங்க. அவ்வளோதான், மொறு மொறுன்னு அரிசி உருளைக்கிழங்கு bonda ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக டீ டைமுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. வயசு வித்தியாசம் இல்லாத எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க.
பாருங்க.
ஒரு bonda எடுத்து பிரிச்சியும் காமிக்கிறேன். மேலே மொறு மொறுன்னும் உள்ளே சாப்பிட்டாவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான அரிசி உருளைக்கிழங்கு bonda ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.